மகர ராசிக்கு அதிபதி சனீஸ்வர பகவான். கர்ம பலனை அனுபவிக்கணும்னு பிறந்தவங்க மகர ராசிக்காரங்க தான். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு முன்ன வரைக்கும் மகர ராசியில கூடிய படிக்கக்கூடிய பிள்ளைங்களும் படிப்புடைய தன்மை இல்லாம, படிச்சவங்களுக்கு அந்த படிச்ச வேலை கிடைக்காம அலைஞ்சுக்கிட்டு இருந்ததும். ஆனா மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியில இடையூறுலையும் இன்னலையும் அவமானத்தையும் சந்திச்சதும் இந்த மகர ராசி தான். பல பேர் மண்ணை வித்திருக்கணும், பொண்ணை வித்திருக்கணும், மாடு மாலை மாளிகைகளை வித்திருந்துருக்கணும். இப்படியாம்பட்ட இடையூறுல அடைஞ்ச நீங்க உங்களுக்கு இனி வரக்கூடிய நாள் இந்த ஆடி மாசத்துல இருந்து பொன்னான நாள். ஆனா மகர ராசிக்கார பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தி அஞ்சு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் படாத கஷ்டம் பட்டிருக்கணும். ஆனா ஆன்மீக சம்பந்தப்பட்டத்துல ஒரு ருத்ராட்சம் அணிஞ்சிருந்தாலோ, ஆன்மீக ஈடுபாட்டுல தெய்வ அனுகிரகங்கள் இருந்திருந்தாலோ உங்க தலைமுடி மட்டும்தான் கொட்டி. மகர ராசி பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா தெய்வ கடாட்சியமான உடையவங்க. அம்பாளுடைய ரூபம் சொல்லலாம், அம்பாள் ரூபம் கூட சொல்லலாம். ஆன்மீகத்துல அளவு கடந்த ஒரு அற்புதமான உங்களுக்கும் ஏழரை சனி பிரச்சனை வந்திருக்கும். கணவன் அல்லாத ஒரு நட்புக்கிட்ட ஏமாறக்கூடிய ஒரு தருணங்கள்லாம் நிறையவே உண்டு. இது விதி. உத்தமி புதல்விகள் மகர ராசிக்கார பெண்கள் அனுசரிச்சு கணவன் மனைவியோட ஒற்றுமைத்தன்மையோட வாழ்ந்து வந்தீங்கன்னா ஒரு குறை கிடையாதுங்க. மகர ராசி பெண்கள் தெய்வத்துக்கு சமமான ஒரு அமைப்பு உடையவங்க. வாய்க்கு ருசியா சோறு போடுவாங்க. உங்க கஷ்டங்கள் எல்லாம் கூட மாட கோஆப்ரேட் பண்ணுவாங்க. குடும்பத்துக்கு தக்கக்கூடிய பெண்ணுனா மகர ராசி பெண் தாங்க. முப்பது நாள் உங்க வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய பெண் தெய்வத்துக்கு விளக்கு மட்டும் ஏத்திட்டு வாங்க. ஒரு அஞ்சு தீபம் ஏத்துங்க. என் ஆசை தான், என் தேவை இதான்னு நூற்றுக்கு நூறு பூர்த்தி ஆகும். சிவாய நம. வணக்கம். நான் உங்க ஜோதிடர் Karuppusamy K G F. Bhakthi info Tamil சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆடி மாதம் அற்புதமான மாதம். இந்த ஆடி மாதம் பன்னெண்டு ராசிக்கும் என்னென்ன பலங்கள் கிடைக்க போகுது, என்ன யோகங்கள் கிடைக்க போகுது, யார் யாரெல்லாம் உயர்ந்த நிலைமைக்கு இந்த பன்னெண்டு ராசிக்காரங்கள் இந்த ஆடி மாசத்துல உங்க ஆசைகள் என்ன, உங்க தேவைகள் என்ன, இது பூர்த்தி ஆகுறதற்கு சூட்சமமான வழிமுறைகள் வழிபாடுகளை பண்ணீங்கன்னா இந்த ஆடி மாசத்துல இருந்து அடுத்த ஆடி மாசம் வரைக்கும் உங்களுக்கு ஒரு குறை வராதுங்க. சின்ன வழிமுறை சொல்றேன், கேட்டுக்குங்க. இது எல்லா ராசிக்குமே பொருந்தும். ஆடி மாசம் சிவபெருமான் சூரியன் கடகராசியில பிரவேசிக்கும் போது இந்த மாசம் பதினேழாம் தேதி, அதாவது ஜூலை மாசம் பதினேழாம் தேதி தான் ஆடி மாசம் பிறக்குது. ஆடி மாசம் பொதுவாகவே அம்மனுக்கு உகந்த நாள், உக்ரமான அம்மனுக்கு உகந்த நாள், உங்கங்க குல தெய்வத்துக்கு உகந்த நாள், பிடிச்ச தெய்வத்துக்கு உகந்த நாள் தான் இந்த ஆடி மாசம். ஆடி மாசம் தெருவெங்கும் தோரணங்கள், மாத்தோரணம், வேப்பல தோரணம், கூத்து குலுங்கும் நாலு வாரமே. அப்ப அந்த மாதிரி நேரத்துல நம்ம வீட்டுல இல்லாம அந்த ஆடி மாசம் முப்பது நாளுமே ஏதாவது ஒரு கோயிலுக்கு போனா சோறு கிடைச்ச இடம் சொர்க்கம். நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கும் ஒரு வயிற்றுக்கு ஒரு சாப்பாடு கிடைச்சிருது. நம்ம ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆகக்கூடிய வருடம் இந்த ஆடி மாசம்தான். இந்த ஆடி மாசம் அம்மனுக்கு உகந்த நாள் சொல்லும் போது அந்த அம்மன் வழிபாடு நீங்க உங்க உங்கங்க குடும்பத்துல ஒருத்தர் தலையானவரை கூட்டுக்கிட்டு ஒரு பெரிய தாம்பழத்தட்டு, மஞ்ச கிழங்கு ஒரு அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு மஞ்ச கிழங்கு, குங்குமம், வெத்தலை, பாக்கு, வாழைப்பழம், ரெண்டு மாதுளம்பழம், ரெண்டு ஆப்பிள், ஒரு ஐம்பது ரூபாய்க்கு ஜாக் ஃப்ரூட்டு, ஒரு புடவை, வசதி இருந்தா ஒரு நகை செட்டு, இதை வாங்கி அம்மனுக்கு தானம் கொடுத்துட்டு அப்படியே சாமியை மனப்பூர்வமா வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வீட்டுல ஆடி முடிஞ்சு அடுத்து சுபகாரியம். குழந்தை இல்லை சாமின்னு வழிபட்டன்னா குழந்தை பாக்கியம். திருமணம் கால தாமதமா கைகூடிக்கிட்டு இருக்கக்கூடிய தருணத்துல உடையவங்களுக்கு திருமண பாக்கியம். படிச்சுட்டு வேலை இல்லை, இல்ல படிக்கிற புத்தி இல்லாம தொ தொந்தரவுல இருக்கிறாங்க, இந்த காரியத்தை எல்லாம் முடிச்சு கொடுக்கறது இந்த ஆடி மாசம். மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனீஸ்வர பகவான். கர்ம பலனை அனுபவிக்கணும்னு பிறந்தவங்க மகர ராசிக்காரங்க தான். வாழ்க்கையுடைய தன்மையை ரசிச்சு ருசிச்சு வாழன்னு சொல்லக்கூடிய ஆதங்கங்கள் உடையவங்களும் மகர ராசிக்காரங்க தான். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கும் முன்ன வரைக்கும் மகர ராசியில கூடிய படிக்கக்கூடிய பிள்ளைங்களும் படிப்புடைய தன்மை இல்லாம படிச்சவங்களுக்கு அந்த படிச்ச வேலை கிடைக்காம அலைஞ்சுக்கிட்டு இருந்ததும், ஆனா மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியில இடையூறுலையும் இன்னலையும் அவமானத்தையும் சந்திச்சதும் இந்த மகர ராசி தான். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள பல கருத்து வேறுபாடுகள் வந்து பிரிஞ்சிருக்கக்கூடிய தருணங்கள் உடையதும் மகர ராசி தான்.
நோய் வறுமை கடன்ல இருந்ததும் நீங்க தான். ஆனா மகர ராசியில உள்ள ஆண்கள் ஆடம்பர ஒரு வாழ்க்கைக்கு, சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு வாழ்ந்து கடனாளியா ஆனதும் நீங்க தான். இப்படி இடையூறுகளையே பட்ட ஜாதகத்துல நீங்க தான் பிரச்சனையிலே நிறைய இருந்திருப்பீங்க. பல பேர் மண்ணை வித்திருக்கணும், பொண்ணை வித்திருக்கணும், மாடு மாலை மாளிகைகளை வித்திருந்திருக்கணும். இப்படியாம்பட்ட இடையூறுல அடைஞ்ச நீங்க உங்களுக்கு இனி வரக்கூடிய நாள் இந்த ஆடி மாசத்துல இருந்து பொன்னான நாள். போதுண்டா அம்மா, பட்ட துன்பத்துக்கு பிராயச்சித்தமே இல்லாம இன்னல அடைஞ்ச உங்களுக்கு இந்த ஆடி மாசத்துக்கு மேல அகமகிழ்ந்து வாழலாம். உங்க வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய அம்மன் கோயில்களுக்கு தன்னால முடிஞ்சதை ஏதாவது ஒண்ணு செய்யுங்க. நகை செட்டு வாங்கி கொடுங்க, கூழ் ஊத்துங்க, அம்மனுக்கு அலங்காரத்துக்கு பூங்க வாங்கி கொடுங்க, வாசனை திரவியங்கள் வாங்கி கொடுங்க, எண்ணெய் நெய் வாங்கி கொடுங்க. உங்க வாழ்க்கை பிரதிபலிக்க போகுது. ஆனா மகர ராசிக்கார பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தி அஞ்சு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் படாத கஷ்டம் பட்டிருக்கணும். பல கருத்து வேறுபாடுகளே வந்திருக்கும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் மாமனார் மாமியார் மேல பாசக்காரா இருப்பீங்க, தான் தாய் தகப்ப மேலையும் பாசமா இருப்பீங்க. இருந்திருந்தாலும் யோகங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு தருணம் உங்களுக்கு தான் உண்டு. ஏழரை சனிங்க சும்மா கிடையாது, எல்லாரையும் வாட்டி வதக்கி எடுத்திருக்கோம். ஆனா ஆன்மீக சம்பந்தப்பட்டத்துல ஒரு ருத்ராட்சம் அணிஞ்சிருந்தாலோ, ஆன்மீக ஈடுபாட்டுல தெய்வ அனுகிரகங்கள் இருந்திருந்தாலோ உங்க தலைமுடி மட்டும்தான் கொட்டியிருக்கும். உயிர் போகாம உங்களை காப்பாத்திருக்கும். பல விரயங்கள் ஆயிருக்கும். நகை மண்ணு பொண்ணு பணம் காசெல்லாம் விரயமாயிருக்கும். ஆனா ஏன் விரயமாயிருக்கும்னா, ஏதாவது ஒரு தொழில் செஞ்சு நம்ம முன்னேறிட மாட்டோமா, இங்க காசை வாங்கி இங்க கொடுத்து முன்னேறிட மாட்டோமா அப்படின்னு ஆதங்கத்துலதான் நீங்க மாட்டியிருப்பீங்க. ஆனா ஆகாத நேரம் ஆட்டி படைச்சுக்கிட்டு இருந்த மகர ராசிக்கு ஆண்டவனுடைய அனுகிரகம் மட்டும்தான் துணை நிற்கும். மகர ராசி பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா தெய்வ கடாட்சியமான உடையவங்க. அம்பாளுடைய ரூபம் சொல்லலாம், அம்பாள் ரூபம் கூட சொல்லலாம். ஆன்மீகத்துல அளவு கடந்த ஒரு அற்புதமான உங்களுக்கும் ஏழரை சனி பிரச்சனை வந்திருக்கும்.
இருந்திருந்தாலும் பட்ட துன்பத்தை யாருக்குன்னு சொல்ல முடியாது. நிறைய மகர ராசி பெண்கள் ஏமாறுவீங்க. கணவன் அல்லாத ஒரு நட்புக்கிட்ட ஏமாறக்கூடிய ஒரு தருணங்கள்லாம் நிறையவே உண்டு. இது விதி. கணவன் உங்களுக்கு ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆகாதனால, கணவன் கொடுக்க வேண்டிய பூர்த்தி ஆகாதனால மற்ற ஒரு நண்பர்கிட்ட நீங்க தேடி இருக்கீங்க. உத்தமி புதல்விகள் மகர ராசிக்கார பெண்கள். ஆன்மீக அனுகிரகத்துல உடையக்கூடிய தெய்வ கடாட்சியமானவங்க மகர ராசி பெண்கள். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஏழரை சனி, அஷ்டம சனி, இந்த சனிலாம் ஜாதகத்துல உல்டாவாக்கிட்டு போயிடும். இது எல்லாருக்குமே இயற்கை. இன்னைக்கு எனக்குன்னா நாளைக்கு உனக்கு. அந்த மாதிரியான ஒரு தடுமாற்றம் வந்து நம்ம தான் அனுசரிச்சு போகணும். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். கணவன் மனைவி பிள்ளைங்களோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க. மனைவிக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஒரு சர்ஜரியே பண்ணணும், அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணணும். இதை யார் செலவு பண்ணணும்? புருஷன் செலவு பண்ணணும். அப்படி பண்ணாதனாலதான் நீ கடன் வாங்கி பண்ற. அந்த மாதிரி தான் மனைவிக்கும் தான் மக்களுக்கும் எந்த குறையும் வராம, ஒருத்தருக்கு நல்ல நேரம், ஒருத்தருக்கு கெட்ட நேரம் வரும். நம்ம தான் அனுசரிச்சு போகணும். அனுசரிச்சு கணவன் மனைவியோட ஒற்றுமைத்தன்மையோட வாழ்ந்து வந்தீங்கன்னா ஒரு குறை கிடையாதுங்க. மகர ராசிக்காரங்க கர்ம பலனை அனுபவிக்கணும்னு பிறந்த நீங்க ஆடு மாடும் மேய்க்கலாம், நிறைய ஏக்கர் கணக்கில் இடம் வாங்கி ஒரு ஆட்டு பண்ணை வைக்கலாம், கோழி பண்ணை வைக்கலாம். இப்படி தன்மை கூடயும் உங்க ஜாதகத்துல இருக்கு. தயவு செய்து மகர ராசி பெண்களை மதிங்க. மகர ராசி பெண்கள் தெய்வத்துக்கு சமமான ஒரு அமைப்பு உடையவங்க. வாய்க்கு ருசியா சோறு போடுவாங்க. உங்க கஷ்டங்கள் எல்லாம் கூட மாட கோஆப்ரேட் பண்ணுவாங்க. குடும்பத்துக்கு தக்கக்கூடிய பெண்ணுனா மகர ராசி பெண் தாங்க. ஆனால் மகர ராசி பெண்கள் பட்ட துன்பங்களுக்கு பிராயத்தம் கிடையாது. இருந்திருந்தாலும் இந்த ஆடி மாதம் முப்பது நாள் உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய பெண் தெய்வத்துக்கு விளக்கு மட்டும் ஏற்றிட்டு வாங்க. ஒரு அஞ்சு தீபம் ஏற்றுங்க. என் ஆசை இதான், என் தேவை இதான்னு நூற்றுக்கு நூறு பூர்த்தியாகும். மகர ராசிக்கார அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம. சிவாய நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி kgf. என்ன நீங்கள் பார்க்கணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வாங்க. இல்லைன்னா கூகுள் மேப்பில் kgf கருப்பசாமின்னு போட்டால் இந்த இடம் லொக்கேட் ஆகிடும். வரும்போது பதினஞ்சு ரூபாய்க்கு வெத்தலை, பத்து ரூபாய் களிப்பாக்கு, மூணு எலுமிச்சம்பழம். நான் ஜாதகம் பார்க்க ஐநூறுரூபா தான் வாங்குவேன். இதை வச்சு முறையாக பார்த்தா நடந்தது, நடந்துக்கிட்டு இருக்கிறது, நடக்க போகிறத எம்பெருமான் அருளில் நான் சொல்லுவேன். என்னை பார்க்க வரேன்னா ஃபோன் பண்ணிட்டு வாங்க. இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணிட்டு வந்தால் நான் பதில் சொல்கிறேன். சிவாய நம.